Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம குரூப் 4க்கான ஒரு ரிவிஷன் ஆஸ்பெக்ட்ல தமிழ்நாடு அந்த விர்ச்சுவல் அகாடமி வெளியிட்டிருக்கக்கூடிய GOVERNMENT MATERIAL இருக்கக்கூடிய அந்த சிலபஸ் டாபிக்ஸ்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த GOVERNMENT MATERIAL அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்களாக பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது பொருத்துதல் மற்றும் பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், அதாவது பொருத்தமான பொருள் அறிக அப்படிங்கிறதுல இருக்கக்கூடியது. சார், அணியர் அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வந்து நாலடியார் ஓல்டு 6th old புக்ல இருக்கிறது. அணியர்னா நெருங்கி இருப்பவர்கள், சரிங்களா? நாய்க்கால் சிறுவிரல் போல நன்கு அணியர் ஆயினும் அப்படின்னா நாயினுடைய கால்கள் இருக்கக்கூடிய விரல்கள் எவ்வளவு பக்கத்துல இருக்குது, நெருங்கி இருக்குல்ல, அது மாதிரி ரொம்ப க்ளோஸா இருந்தாலும் அவங்களால வந்து எந்த பயனுமே கிடையாதாம். அதே மாதிரி ஈக்கால் துணையார் அப்படின்னு அந்த செய்து கொண்டு சேர்ந்தனையார் நட்பு, அதை எப்படி சொல்லுவாங்கன்னா வெகு தொலைவில் இருந்தாலும் சிலருடைய நட்பு நமக்கு என்னைக்குமே பயனளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அணையார் அப்படின்னா போன்றவர்கள், அது போன்றோர் அப்படின்னு அர்த்தம். அணையார்னா போன்றோர். அழகி அப்படின்னா கலந்து, அழகி, சரிங்களா? அழகினா கலந்து. அகன், அகன் அர்த்தம் அகனமர்ந்து ஈதலின் நன்றேன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது முகனமர்ந்து அந்த முகநக நட்பது நட்பன்ற அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி அகனமர்ந்து ஈதலின் நன்றே அந்த மாதிரி சொல்றது. அகம் அப்படின்னா அகன் அப்படின்னா அகம் அப்படின்னு அர்த்தம். அப்ப அகன் ஏன் மாறி இருக்கு அப்படின்னா அகம் அகன் அப்படின்னு மாறினது என்னது அப்படின்னா கடைப்போலி, சரிங்களா? அகம் அப்படின்னா உள்ளம். அமர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா விருப்பம். அமர், அகனமர்ந்து ஈதலின் நன்றே, அமர் அப்படின்னா விருப்பம், அமர்ந்து அப்படின்றது விரும்பி அப்படின்னு அர்த்தம். அப்ப அமர் அப்படின்னா என்ன அர்த்தம்? விருப்பம், சரிங்களா? அமர்ந்து அப்படின்றது என்னது? ஒரு வினைச்சொல். ஏன்னா இகரத்திலையும் உகரத்திலையும் முடிஞ்சிருக்குன்னா அப்படின்னா வினைச்சொல் சொல்லுவோம் இல்லையா? அடுத்து அகத்தானாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உள்ளம் கலந்து. அகத்தானாம் அப்படின்னா உள்ளம் கலந்து. அணி அப்படின்னா அழகுக்காக அணியக்கூடிய நகைகள், சரிங்களா? அல்லவை அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லது இல்லாதவை, சரிங்களா? எப்படி பாகு அல்லாத காய், இனிப்பு சுவை அல்லாத காய் பாகற்காய் அப்படின்னு சொல்றோமோ அது மாதிரி அல்லவை அப்படின்னா பாவம். அற்று அது போன்று. அல்லைத்தான் அப்படின்னா அதுவும் அல்லாமல், அல்லைத்தான் அப்படின்னா அதுவும் அல்லாமல். அன்ன அவை போல்வன, அன்ன அப்படின்னா அவை போல்வன, சரிங்களா? ஓம உருபுல சொல்லுவாங்கல்ல, போல புறைய மான அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அகம் அப்படின்னா உள்ளம். அமையும் அப்படின்னா உண்டாகும். அறிகை அப்படின்னா அறிதல் வேண்டும். அல்லல் அப்படின்னா துன்பம், அல்லல்னா துன்பம். அதே மாதிரி இந்த களி அப்படின்னா என்ன அர்த்தம்? துன்பம். களி நீங்குக அப்படின்னு சொல்லுவாங்க. இடராளி, ஆளினாலும் துன்பம் தான், அல்லல்னாலும் என்னது? துன்பம் தான். இடராளி துன்பம், சரிங்களா? அழகு அப்படின்னா கோழி, இது ரொம்ப முக்கியமானது. இந்த அழகு வேற, இந்த அழகு வேற, சரிங்களா? அழகு நம்ம யூனிட்டை சொல்லுவோம். இந்த அழகுங்கிறது கவின், மதி, இதெல்லாம் அழகுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது அரவம் அப்படின்னா பாம்பு, அதனால அரவு அப்படின்னாலும் அது பாம்பு, அரவம்னாலும் பாம்பு. அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போன்பர் மக்கட்பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அமுத கிரணம் அப்படின்னா குளிர்ச்சியான ஒளி, அமுத கிரணம் அப்படின்னா குளிர்ச்சியான ஒளி. அழகு இல், அழகு இல், அப்ப அழகு அப்படின்னா என்ன அர்த்தம்? அளவு அப்படின்னு அர்த்தம். அழகுனா அளவு, அழகு இல் அப்படின்னா அளவு இல்லாத. அழகிலா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அளவற்ற. அழகிலா கம்பர் சொல்வார்ல, அழகிலா விளையாட்டுடையானவர்க்குன்னு சொல்லுவாங்கல்ல. அன்னவர் அப்படின்னா அத்தகைய இறைவன். இந்த கம்பராமாயணங்கள்ல நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பாங்க. அமலன்னா ராமன், சரிங்களா? பண்ணவன் யாரு? இலக்குவனா ராமனா? இது உங்களுக்கான கேள்வி, சரிங்களா? அன்னவன் உரைக்கெல்லாம் அமலனும் உரை நேர்வான் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அன்னவன், அமலன், நிறைய பேர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை. அடவி அப்படின்னா காடு. காடுக்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்கு. கான், பொழில், எப்படி சொல்றது, கான், பொழில், அரண், அடவி, இது எல்லாமே காடை குறிக்கக்கூடியது. அறம்பெயர் அப்படின்னா தேவ மகளிர். இது ஒரு தடவை கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அளவின்று அளவினை உடையது. அளவின்று அளவு அளவினை உடையது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அளவின்றுனோடனே அளவற்றதுன்னு போட்டுறக்கூடாது. அவி உணவு அப்படின்னா அவியின் செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் என் அப்படின்னு சொல்லுவாங்க. அவி உணவு அப்படின்னா தேவர்களுக்கு வேள்வியின் போது கொடுக்கப்படக்கூடிய உணவு. அற்றை போன்றது. அற்றுனாலே ஓம உருவு போன்று. அனைத்தாலும் கேட்ட அத்துணை அளவிலும். அனைத்தாலும் கேட்ட வரைக்க கேட்ட அத்துணை அளவிலும். அவியினும் இறந்தாலும். அரு அப்படின்னா உருவமற்றது. அருவம் அப்படின்னு ஒரு படமே வந்துருந்துச்சு, உருவமற்றது அப்படின்னு, சரிங்களா? அடுத்து அழகிலா அப்படின்னா அளவற்ற. அழகிலனா அளவற்ற. அகன்று விலகி. அகன்று இலக்கண குறிப்பு என்னது? இகரத்திலே உகரத்திலே முடிஞ்சா வினையெச்சம்ங்க. அகன்று அப்படின்னு சொல்றாங்கல்ல, வினையெச்சம். அயலார் அப்படின்னா உறவில்லாதவர்கள், சரிங்களா? அயலார் அப்படின்னா உறவல்லாதோர். அழுக்காறு பொறாமை. அவா வெகுளி இன்னாச்சொல். அவா பேராசை, வெகுளி சினம், இன்னாச்சொல் தேவையற்ற சொல்ல பேசுறது. இவை நான்கும் இழுக்காய் என்றது அறம் அப்படின்னு சொல்றது. அருவினை, அறிவினைனா செயற்தற்கு அரிய செயல். அருவினை அந்த வினையே எனது ஒரு ரேர் கேசஸ்ல நடக்கக்கூடியது. அடர்ந்து எழு குருதி அப்படின்னா வெட்டப்பட்ட இடத்தினின்று பீரிட்டு ஒழுகக்கூடிய செந்நீர். அம்பினா படகு. நாவாய்னால என்னது படகு. மிதவைனாலும் படகு, தெப்பம்னாலும் படகு, சரிங்களா? அல்னா இருள். அல்னானது இருள், சரிங்களா? அடுத்து அடிமை செய்குவன் அப்படின்னா பணி செய்வேன். அமலன் குற்றமற்றவன். அமலன்னா குற்றமற்றவன். யார சொல்றாங்க இந்த இடத்துல? ராமன். அரினா நெற்கதி, ரொம்ப முக்கியமானது. அரினா நெற்கதி. இந்த அரினா அறிந்து கொள். அம் அழகிய, அம் அழகிய. அரா பாம்பு. அல்லல்னா துன்பம். அங்கை உள்ளங்கை. அங்கை அப்படின்னா உள்ளங்கை. அம் கூட்டல் கை, உள்ளங்கை. அங்கணர் அழகிய நெற்றிக்கண்ணை உடைய சிவன், ரொம்ப முக்கியமானது. அரியாசனம் சிங்காசனம். அரைகுவான் இயம்புவான், இதெல்லாம் சொல்றதுன்னு அர்த்தம். விளம்புவான் அதெல்லாம் சொல்லுதல். அனித்தாய் அண்மையில். அடவினா காடு. அலரும் அப்படின்னா முழங்கும்.
அணிந்து அருகில், அரைந்த சொன்ன, அதிசயம் அப்படின்னா வியப்பு. அடுத்து ஆர்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்வம்னா விருப்பம், ஆர்வம்னா விருப்பம். சரிங்களா? அகன் அமர்ந்து, அமர்ந்து விருப்பம்னு சொன்ன படிச்சோம் இல்லையா? ஆற்றவும் நிறைவாக, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். ஆற்றுனா அப்படின்னா ஆறு கூட்டல் உணா, வழிநடையாக அந்த போறப்ப கட்டிட்டு போற கட்டுசோறு. ஆறுனா வழி, ஆடவர் ஆண்கள். ஆர்கழி, ஆர்கழி உலகத்து மக்களுக்கெல்லாம் அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடல் சூழ்ந்திருக்கக்கூடிய உலகில் வாழும் மக்களுக்கெல்லாம். ஆடுபரி ஆடுகின்ற குதிரை, பரினா குதிரை. ஆளினா மோதிரம், ஆனந்தம் மகிழ்ச்சி. இந்த களிப்புனாலும் மகிழ்ச்சி, எக்களிப்பு மீதூர அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆறு நல்வழி, ஆழி கடல். உப்பங்களி அப்படிங்கிற ஒரு பகுதியும் சொல்லுவாங்க. ஆன்ற உயர்ந்த, ஆன்றோர் அப்படின்னா கல்வி கேள்வி பண்பு ஆகியவற்றில் சிறந்து விளங்குறவங்க. ஆறவை புலவர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அவையைத்தான் நான் சொல்லுவோம் ஆறவை. இதை வந்து இப்படி சொல்லுவோம் ஆறவை. இதை பிரிச்சிங்கன்னா தெரியும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி தான் ஆறவையாக மாறியிருக்கும். ஆக்கம்னா செல்வம், மாடுனாலும் சில இடங்கள்ல செல்வம்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? நொடை அப்படின்னா அர்த்தம் விளை. ஆயக்காலை அந்த நேரத்தில். இன்சொல் இனிய சொல், இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன், இன்சொலினதே இனிய சொற்களை பேசுதலே. இன்புறாவும் இன்பம் தரும், இன்மை இந்த பிறவில ரட்சித்தானா காப்பாற்றினானா, இணக்கம் வரும்படி அவர்கள் மனம் கனியும்படி, இல்லார் செல்வம் இல்லாதவர், இடித்தல் கடிந்துரைத்தல். இடுக்கண் வருங்கால் நகுக துன்பம், இடுக்கண்ணா துன்பம். இசைந்த பொருத்தமான இருநிலம் பெரிய உலகம். சரிங்களா? இகழ்வார் இழிவுபடுத்துவோர், இறப்பினை பிறர் செய்த துன்பத்தினை, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனின் ஒன்று. திருக்குறள் சைட்ல இருந்து கேட்டிருக்காங்க. பொறுத்தல் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை பொறுத்ததை விட அதை மறந்து விடுறது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இறைந்தார் அப்படின்னா நெறியை கடந்தவர். இன்னா தீய, இன்னா சொல் இனிமையற்ற சொல். இழைந்துணர்ந்து அப்படின்னா நுட்பமாக ஆராய்ந்து. இடர்னா இன்னல், இன்னா தீங்கு, இனிய நன்மை, இன்மை வறுமை, இழிவன்று இழிவானது அன்று. இருநிலம்னா பெரிய நிலம். ஈதல் இசைப்பட வாழ்தல், இசைப்படனா புகழுடன் வாழ்தல். இறந்து செப்பினான் பணிந்து வேண்டினான். இன்னல்னா துன்பம். இறைஞ்சி பணிந்து, இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர். இடும்பைனா துன்பம், இடும்பைனா துன்பம், இன்னல்னா துன்பம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இடும்பைனா துன்பம், இன்னல்னாலும் துன்பம். இகழ் பகை, இருவரை முடிவு காலம், இயந்த கால் செய்தற்கரிய தியந்த கால் அந்நிலையே கிடைந்த பொழுது அப்படின்னு அர்த்தம். இமையவர் அப்படின்னா தேவர். இறையோன் அப்படின்னா தலைவன். இனிதின் அப்படின்னா இனிமையானது. இன்னல்னா துன்பம். இருத்தி இருப்பாயாக. இந்து அப்படின்னா நிலவு, மதினான்னு அர்த்தம் நிலவு. சரிங்களா? அடுத்து இடர்னா துன்பம். இழக்கும் கடிந்துரைக்கும், இடிப்பார் கடிந்து அறிவுரை கூறக்கூடிய பெரியோர் அப்படின்னு அர்த்தம். இருள்னா பகை. அடுத்து பாருங்க இரண்டும் அப்படின்றாங்க. இரண்டும் அரணும் இன்பமும்.
சரிங்களா? அரணும் இன்பமும். இடர்னா துன்பம். இரும்பனை பெரிய பனை, இது ஒரு தடவை கேட்ட கொஸ்டின். இவன் நெறியில் இவ்வழியில். இவ இணை அப்படின்னா சுற்றம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் புதுசா படிக்கக்கூடிய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இணை அப்படின்னா பேர், இந்த இணை அப்படின்னா சுற்றம். இளைப்பாறுதல் அப்படின்னா ஓய்வெடுக்கிறது. ஈனும் தரும், ஈன்றல் அப்படின்னா தருதல். ஈயும் அப்படின்னா அழிக்கும். ஈர் இருவர், இரண்டு கூட்டல் இருவர், ரெண்டு ரெண்டு பேரா வாங்கப்பா அப்படின்னா ஈர் இருவர் நால்வர் அப்படின்னு அர்த்தம். ஈதல் கொடுத்தல், ஈயப்படும் அழிக்கப்படும். இதெல்லாம் கேட்டிருந்த கொஸ்டின். ஈர் இருவர்னா நால்வர்ன்றது. ஈர்த்து அறுத்து, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அறுத்து. ஈண்டிய ஆய்ந்து அழித்த. அடுத்து உண்ணி அப்படின்னா நினைத்து. உரும் இடி. சரிங்களா? உருவை அப்படின்னா புலி. உழுவை அப்படின்னா என்னது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. உள்கு பொருள் அப்படின்னா வரியாக வந்த பொருள். உள்கு பொருள்னா வரியாக வந்த பொருள். உருபொருள் அப்படின்னா முற்றுலித உதவியும் உருபொருள் கடுத்தும் பிற்றநிலை முனியாது கற்றல் நன்றே. உருபொருள்னா அரசு உரிமையாளரால் வரும் பொருள். உறாமை துன்பம் வராமை. ஒரு நாளை துன்பம்னு சொல்லிட்டாங்களா, அப்ப உறாமைனா துன்பம் வராமை. உதிரம்னா குருதி. உன்னேல் நினைக்காதே. உண்டனம் உண்டோம் என்பதற்கு சமமானது. உபகாரத்தானாம் அப்படின்னா பயன் கருதாது உதவுபவன். உள்வேற்பர் மனதுக்குள்ள மறைத்து வைத்திருப்பவர். உலகம் உயர்ந்தோர். உறவோர் அப்படின்னா மனவலிமை உடையோர். உம்பரர் பதி, இது ரொம்ப முக்கியமானது, இந்திரன். உய்ய பிழைக்க. உறுதி உள வலிமை. உடு அப்படின்னா செறிந்த, சரி சொரிந்த. அடுத்து உணர்வு அப்படின்னா அறிவியல் சிந்தனை. உருனா வடிவம். அருவம் அப்படின்னா உருவமற்றது. உருனா வடிவம், அருவம்னா உருவமற்றது. உளையா உடம்புனா தளராத உடம்பு அப்படின்னு அர்த்தம். தளராத உடம்பு. இந்த உளையா உடம்பு கிடையாது, இந்த உளையா உடம்பு. உய்மீன் போற்றுங்கள். உறைதல் தங்குங்கள். தங்குகள் அப்படின்னு தங்குங்கள். உறைதல் அப்படின்னா உண்டு உறைவிடம், உறைதல் தங்குமிடம் அப்படின்னு அர்த்தம். உய்மீன் அப்படின்னா பிழைத்துக் கொள்ளுங்கள், போற்றுங்கள் பிழைத்துக் கொள்ளுங்கள். உய்மீன் இது ரெண்டு ரொம்ப முக்கியமானது. உயர்ந்தன்று உயர்ந்தது. நீங்க உடனே நினைச்சிடக்கூடாது உயர்ந்தது அன்று. அப்ப எப்படி வரணும்? இப்படி வரணும். உயர்ந்தது உயர்ந்ததன்று அப்படி வரணும். ஏன்னா அதை பிரிக்கும் போது எப்படி சொல்லுவோம்? உயர்ந்தது கூட்டல் அன்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உயிர்வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும்? மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி ரெண்டு தான் உயர்ந்ததன்று அப்படின்னா தான் உயர்வு இல்லாதது. இங்க உயர்ந்தன்றுன்னு தான் கொடுத்துருக்காங்க, உயர்ந்து ஒன்று, அப்ப உயர்ந்தது அப்படின்னு அர்த்தம். உபாயம் வழிவகை. நிறைய கல்வெட்டுகள்ல பார்த்திருப்பீங்க. உபாயம்னா இந்த கோயில் உருவாக்குனதுக்கு வழிவகை செய்தவங்க. உடையார்னா செல்வம் உடையார். உவப்ப மகிழ. உருகுவார் வருந்துவார். உணா உணவு. உண்பொழுது உண்ணும் பொழுது. உணர்வு நல்லெண்ணம். உடுக்கை ஆடை. உழுபடை விவசாயம் செய்யக்கூடிய கருவிகள். ஊன்றும் தாங்கும். ஊற்று ஊன்றுகோல். என்பு எலும்பு. எவன் கொலோ என்ன காரணமோ. எய்யாமை வருந்தாமை. எண் எண்கணிதம். எழுத்து இலக்கண இலக்கிய வடிவங்கள். எம்பி என் தம்பி என்பதனுடைய மருவு. எய்தற்கு கிடைத்ததற்கு. எளிமை வறுமை. எளிமைனா வறுமை. எள்ளுவர் அப்படின்னா இகழ்வர். எள்ளுவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இகழ்வர்.
அடுத்து பாருங்க, எண்டு அப்படின்னா கரடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு கரடிக்கு ஒரு வார்த்தை வரும். என்ன வார்த்தை? என்குனானது கரடி, என்குனா கரடி. நிறைய வார்த்தைகள் வந்து பரி, கரி, அதே மாதிரி கேளல்னா பன்றி, இந்த மாதிரியான வார்த்தைகள் இந்த விலங்குகளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஸோ அந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் படிச்சு வச்சுக்கணும். என்கு அப்படின்னு சொல்லுவாங்க கரடி, நீங்க எண்டுன்னு கொடுத்துருக்காங்க. எழில் அழகு, என்பால் என்னிடம், எஃகு உறுதியான, எயினர் எயினர் எயிற்றியர் வேடர்கள். சரிங்களா? எள்ளறு அப்படின்னா இகழ்ச்சி இல்லாத, எள் அப்படின்னா இகழ்ச்சி, அதை அறுக்கக்கூடியது, அப்ப இகழ்ச்சி இல்லாத. எய்தற்கு கிடைத்ததற்கு அரிய. என் பணிந்த எலும்பை மாலையாக அணிந்த, என் பணிந்த அப்படின்னா எனக்கு முன்னாடி பணிந்த இல்லை, எலும்பை மாலையாக அணிந்த. ஏமாப்பு பாதுகாப்பு, ஏமரா மன்னன், ஏமரா அப்படின்னா பாதுகாவல் இல்லாத மன்னன். ஏர்னா அழகு, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அழகுங்கிறதுக்கு நிறைய பொருள் இருந்தா அதெல்லாம் தூக்கி ஒரு சைடு எழுதி வைங்க. ஏதம்னா குற்றம், வலுன்னா குற்றம். சரிங்களா? ஏசா பழி இல்லாத, எய்துவர் அடைவர், ஏத்தும் வணங்கும், ஏமாப்பு பாதுகாப்பு, ஏக்கற்று கவலைப்பற்று. ஒன் பொருள் அப்படின்னா சிறந்த பொருள், ஒன் பொருள்னா சிறந்த பொருள். ஒழுகுதல் அதை ஏற்று நடக்கிறது, ஒல்கார் விலக மாட்டார், ஒல்லாவே இயலாவே, ஒட்ட பொருந்த. ஒழுகுதல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல், ஒடுக்கம் அப்படின்னா அடங்கி இருப்பது, ஒள்ளியவர் அறிவுடையவர், ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். இந்த ஒள்ளியவர் ரொம்ப முக்கியம். ஒப்புரவு உதவுதல், ஒச்சம் அப்படின்னா தளர்ச்சி, ஒப்பர் அதனா இவருக்கு ஒப்பர் யாரும் கிடையாது, நிகர் அவர் யாரும் இல்ல. ஒன் தாரை, தாரைனா மாலை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தாமம்னா மாலை, தாரைனாலும் மாலை. ஒளிமிக்க மலர் மாலை. ஒன்றோ அப்படின்னா தொடரும் சொல். ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது. இதோட GOVERNMENT MATERIAL இருக்கக்கூடிய அந்த பொருள் அறிக்கை வந்து பார்த்திருக்கோம். அடுத்து நம்ம பிரித்தெழுதுக எது சொல்லுன்னு பார்க்க போறோம். இது நம்ம குரூப் 4 ஓரியன்டா பார்க்கறதுனால கொஞ்சம் ஸ்பீடா பார்ப்போம். ஓகே, இது உங்களுக்கு ரிவிஷன் ஆஸ்பெக்ட்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நல்லா 2-3 தடவை வந்து கேளுங்க, உங்களுக்கு மனசுல அதுவே நின்றுடும். Okay, thank you.